ஓடி ஓடி உழைத்தும் ஒரு ரூபா கூட பிரயோஜனம் இல்லாத கும்பராசினியர்களே, ஆனால் உந்தே ஒரு ரூபாயை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை பிரயோஜனமாக மாற்ற முடியும் அப்படின்னா இந்த எளிய முறை பரிகாரத்தை செய்தால் கண்டிப்பாக முடியும் அப்படிங்கிறதாங்க உண்மை. இந்த வீடியோ முழுவதும் உண்மைதான், இதுல எதுவும் ஒரு போலியான விஷயமே கிடையாது. இதிகாச நூல்களில் இருந்த பரிகாரம் தான். உங்க வீட்டில் உள்ள நிறைய பெரியவங்களுக்கு இந்த பரிகாரம் தெரியும். இந்த பரிகாரத்தை செய்த நிறைய கும்பராசினியர்கள் இன்னைக்கு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அதை விட அவங்க நினைச்ச சில விஷயங்கள் நடந்ததுங்கிறது உண்மை. கும்பராசி நேர்களே, வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒருவித போராட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசி நேர்களுக்கு ஒரு நிமிட சந்தோஷத்தை கொடுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறந்து விட்டதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஜென்ம சனி விலகுதுங்க முதல்ல. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தான ராகு விலகிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துல குரு போறார். இதெல்லாம் நல்ல விஷயம். அப்படி நல்ல விஷயத்துல இந்த ஒரு ரூபாய் பரிகாரமும் சேரும் போது உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கண்டிப்பா கொடுக்கும்னு சொல்லலாம். இந்த வீடியோ கவனமா பாருங்க. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறது என்னால சொல்ல முடியுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாதிரி தொடர்ச்சியா நிறைய பரிகாரங்கள் போட போறேன். இதுக்கு முன்னாடி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும்னு நம்புறேன். கும்பராசி நேர்களே, மூன்று ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய சாமி அறையிலே இதை பண்ணலாம். நீங்க பேச்சுலரா இருந்தா கூட பரவாயில்ல, உங்க பூஜை அறையிலே இதை பண்ணலாம். இதுக்காக பிரத்யேகமான நேரமும் காலமும் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலையும் கிடையாது. கோவிலுக்கு போகணுங்கிற நெசசிட்டியும் கிடையாது. மூன்று ரூபா எடுத்துக்கோங்க, நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆணாக இருப்பின் முதல் ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. உங்க குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். பெண்ணாக இருப்பின் உங்கள் கணவன் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம் மூணுத்தையும் நினைச்சுக்கோங்க. நினைச்சுக்கிட்டு இந்த முதல் ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில முடிஞ்சுவீங்க. மஞ்சள் துணி அப்படின்னா வெள்ளை துணியை மஞ்சளில் நினைப்பது மிக மிக சிறந்தது. இதை ஒரு முடிச்சு மட்டும் போட்டா போதும், நல்லா டைட்டா போடுங்க. ஒரு ரூபா தான் பண்ணணுமா அப்படின்னா உங்களுடைய சக்திக்கு மிகுந்தது தான். உங்களால பத்து ரூபாயோ ஐநூத்தி ஒரு ரூபாயோ ஆயிரத்தி ஒரு ரூபாயோ லட்சத்தி ஒரு ரூபா கூட முடியலாம். இல்ல என்னோட வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நான் கோவில்ல கொண்டு போய் போடுறேன் அப்படின்னா போட்டுருங்க, சேர்த்து போட்டுருங்க, தவறே கிடையாது. போடும்போது பூவும் கலந்து போட வேண்டும். முதல்ல இப்போ முதல் ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. இந்த முதல் ஒரு ரூபா காயினை எப்ப எடுத்துக்கணுங்கிறதையும் சொல்லிடுறேன் கும்பராசினியர்களே. முதல் ஒரு ரூபா காயினை பௌர்ணமி என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் பௌர்ணமி அப்படின்னா after six best is best. மாலை வேளையில் பௌர்ணமி என்று இந்த ஒரு ரூபா காயினை எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த ஒரு ரூபா காயின் எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் வேண்டுதலாக உங்களுடைய ஃபினான்ஷியல் சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா கும்பராசினியர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்ட வேதனைகள் மிக மிக அதிகம். அதுவும் கடந்த மூணு மாதங்களில் ரொம்ப ரொம்ப அதிகம். ஒரு ரூபா காசுக்கே இப்ப இந்த முடிஞ்சு வைக்கிறதுக்கான காசே இல்லாம தவித்த சில கும்பராசினியர்களே உண்டு. தேவிப்பட்டினம் போயிட்டு வந்திருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த கோவில் பரிகாரம் செய்ய முடியுமோ அவ்வளவு ஸ்தலங்கள் சென்று வந்தும் பயனில்லாமல் தனிமரமாக காட்சியளித்துக் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசினியர்களே, மனசுல ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷத்துக்கு நீங்க கஷ்டப்படுறீங்க பாருங்க. நம்பியவர்கள் ஏமாற்றுகிறார்கள். ஆசைப்பட்ட அனைத்து விஷயமும் ஏமாற்றத்தை கொடுக்கிறது. வரவேண்டிய பணம் காணல் நீர் மாதிரி கண்ணை மறைக்கிறது. வேலையில ப்ரெஷர், சாப்பிட்டோமா தூங்கினோமா நின்னோமா யாருக்காக ஓடுறோம் நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிட்டோமான்னு தெரியாமல் ஜென்மசனியில் ஒரு மிக்சி கிரைண்டரோட ஸ்பீடா ஓடி அதுல எந்த விதமான பலனும் அனுபவிக்காமல் மனதளவில் ரொம்ப ரொம்ப அழக்கூடிய கும்பராசினியர்களே, உங்களுடைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்திருக்கலாம், நண்பர்கள் சூழ்ச்சி செய்திருக்கலாம், உங்களுடைய உற்ற துணை உங்களை ஏமாற்றி இருக்கலாம். கடவுளின் நம்பிக்கையை மட்டும் விடாமல் இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைங்க. இந்த ஒரு ரூபா காயினை நீங்க முடிஞ்சு வச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும். உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, நீங்க கொடுக்க வேண்டிய பணம் இஎம்ஐ கட்டுறதுக்கே முடியல சார், திணறேன், ஓடி ஒளியிறேன், தவறான முடிவு எடுத்துருவோமோன்னு ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கு, குழந்தைங்களுக்காக பாக்குறேன். திருமண வாழ்க்கையிலும் பல போராட்டங்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம். இந்த முதல் ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சுட்டு நீங்க இந்த ஃபினான்ஷியல் ஆஸ்பெக்ட்ஸ், உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மதிப்பு கொடுத்து அதை சரியாக வேண்டும், அதில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. அப்படி வேண்டிக்கிட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் முதல் ஆறு மாசத்துல கண்டிப்பா பணம் அப்படிங்கிற பிரச்சனை சுலபமாகிவிடும், சரியாகிவிடும். அப்ப சரியானதுக்கு அப்புறம் இந்த ஒரு ரூபாய் கோவில்ல கொண்டு போய் போட்டா போதும். அது வரைக்கும் இது பூஜை ரூம்லயே இருந்தா போதும். நம்பர் ஒன். ரெண்டாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாவது ஒரு ரூபா காயினை எதற்காக எடுத்துக்கொள்கிறோம் அப்படின்னா, உங்களோட ஹெல்த் விஷயத்துக்காகவும், குழந்தை தரிப்பதற்காகவும், உங்களுடைய நம்பிக்கை திரவம், கோர்ட்டு கேஸ் எல்லாம் அலையிறீங்கன்னா, தேவையில்லாத சில இடர் சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துக்களை சந்திக்கிறீங்கன்னா, குடும்ப வாழ்க்கையை நிர்மூலமாக்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நால விரட்டி அடிக்கணும், சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக தான் இந்த ரெண்டாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபா காயினை நீங்க எப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என்று பயன்படுத்த வேண்டும். இந்த தேய்பிறை பஞ்சமியில் இரண்டாவது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கொண்டு முக்கியமா வாராகி வழிபாடை செய்ய வேண்டும். ஏன் கும்பராசிக்கு மட்டும் இஷ்ட தெய்வம்னு சொல்லாம ஏன் வாராகின்னு சொல்றேன்னா, உங்களுக்கு காவல் தெய்வமும் வாராகிதான், இஷ்ட தெய்வமும் வாராகிதான், ஏன் உங்களுடைய பரிகார தெய்வமும் வாராகிதான். அப்பேற்பட்ட வாராகிக்கு ரொம்ப உரித்தான நாள் தேய்பிறை பஞ்சமி. அந்த தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினைத்து கொண்டு இந்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறோம். வாராகி போட்டோவை சிலையை வீட்டுல வைக்கலாமா நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. அதை பத்தி நான் ஒரு வீடியோ தனியா போட்டிருக்கேன், அதுல பாருங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன், தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வாராகி அம்மனை நினைத்து கொண்டு தேய்பிறை பஞ்சமியில் காலையா இருந்தாலும் சரி, ஈவினிங்கா இருந்தாலும் சரி, எப்போ வேணா முடிஞ்சு வைக்கலாம். அடுத்த ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறீங்க. முடிஞ்சு வச்சுட்டு உங்களுடைய இந்த கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக மனதில் நிறுத்தி வேண்டி அம்மனை மனதார பிரார்த்தியுங்கள். ஸோ ரெண்டாவது ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வச்சிருங்க. இந்த முடிச்சு ஒரு முடிச்சு போட்டாலே டைட்டாலே போதும். மூன்றாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயினுக்கு ரொம்ப விசேஷம் அதிகங்க. என்னைக்குமே மூன்று அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்று அப்படிங்கும்போது இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க, பர்சனல் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதாவது தனிப்பட்ட ரகசிய வாழ்க்கை அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. ஸோ கும்பராசினியர்கள் என்னைக்குமே எல்லாத்தையும் எவ்வளவு க்ளோஸா பழகினாலும் தனிப்பட்ட சில விஷயங்களை மனதில் உள்நிறுத்துவார்கள். அதாவது அவங்களுக்குன்னு ஒரு சீக்ரெட்டான லைஃப், அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட சில விஷயங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. அதை யாரிடமும் பகிர்ந்தும் கொள்ள முடியாது, அதில் ஏற்படும் பிரச்சனைகளில் வெளிக்காட்டிக் கொள்ளவும் முடியாது. ஸோ அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் சரியாக வேண்டும், அவங்க மனசுல போகக்கூடிய சுனாமி சரியாகணும், அவங்க மனசுல அடிக்கடி வந்துட்டு போகக்கூடிய பூகம்பம் சரியாக வேண்டும், அவங்க வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வீசிய புயல் சரியாக வேண்டும் என்று இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறோம். இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் யாருக்கு பண்ணணும்னா, முக்கியமா சனிக்கிழமைகளில் இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு மூன்றாவது ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கணும். இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கும் போது இஷ்ட தெய்வம்னு நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, எக்ஸாம்பிள் நீங்க பழனி முருகனை நினைக்கிறீங்க அப்படின்னா பழனி முருகனுக்கு தான் அந்த மூணாவது காயினை போடணும். பழனி முருகனை நினைச்சிட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற முருகனுக்கு கண்டிப்பா போடக்கூடாதுங்க. ஏன்னா எந்த கடவுள் நீங்க கற்பக விநாயகரை நினைக்கிறீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு பண்ணக்கூடாது. எந்த இறைவனை மனதார வேண்டுகிறீர்களோ அந்த விநாயகருக்கு தான் இந்த மூணாவது ஒரு ரூபா காயினை கொண்டு போய் சேர்க்கணும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மூன்றாவது வேண்டுதல் அப்படிங்கிறது ரகசியம், பர்சனல், என்ன மாதிரி வேணாலும் வேண்டலாம். நியாயமான கோரிக்கையை கண்டிப்பாக வேண்டினால் நூறு பர்சன்ட் அது நடந்துருது அப்படிங்கிறதான் உண்மை. இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதுவும் நான் சொன்ன இந்த பரிகாரங்கள் கண்டிப்பா நீங்களே சில பேர் வீட்டில் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது எதுக்குன்னா ஒரு ரினியூவல் தான், தெரியாத சில விஷயங்களே சிலருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். முக்கியமா ஏன் இதை இவ்வளவு தூரமா சொல்றேன் அப்படின்னா, எதை எந்தெந்த டைம்ல செய்யணும், எது உங்களுக்கு பெஸ்ட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த ஒரு ரூபா காயின்லாம் நீங்க யூஸ் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மகிழ்ச்சி பொங்க இருங்கள். உங்களுக்கு வாழ்க்கை வளமானதாக இருக்கட்டும். இந்த வீடியோ நீங்க எவ்வளோக்கெவ்வளோ பெஸ்ட்டாக கேட்டீங்களோ அதே மாதிரி உங்க நண்பர்கள், கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சேனல் பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு தான் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.